தேசிய வேலை திட்டத்தின் கீழ் நாட்டில் அமைந்துள்ள சகல நீர்ப்பாசன திட்டங்களையும் புனரமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. நீர்ப்பாசன மகிமை எமது உரிமை வேலை திட்டத்தின் கீழ் ஹக்வட்டுனான நீர்ப்பாசன திட்ட புனரமைப்புக்காக 2000 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனூடாக அங்குள்ள கால்வாய்கள் உள்ளிட்ட சகல நீர்ப்பாசன கட்டமைப்புகளும் புனரமைக்கப்பட உள்ளன. அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் சரியாக செயற்படுவதனூடாக ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் சரியான பாதையில் கொண்டு செல்ல முடியும் என தேசிய வேலை திட்டத்தை இன்று ஆரம்பித்து வைத்த அமைச்சர் KD Lalkantha தெரிவித்தார்.
අපේ ආහාර සංස්කෘතිය හොඳ මට්ටමක නැහැ.
எமது உணவு கலாசாரம் சிறந்த மட்டத்தில் இல்லை.
අපේ වගා සංස්කෘතියත් හොඳ මට්ටමක නැහැ.
எமது பயிற்சிகை கலாசாரமும் சிறந்த மட்டத்தில் இல்லை.
අපේ අඳින පළඳින සංස්කෘතියත් හොඳ මට්ටමක නැහැ.
எமது ஆடை அணிகலன்கள் கலாச்சாரமும் சிறந்த மட்டத்தில் இல்லை. அரசியல் கலாசாரத்தை நாம் தற்போது சீர் செய்து வருகின்றோம்.
දේශපාලන සංස්කෘතිය දැන් අපි හදාගෙන එනවා. අනිත් ටික ඔක්කොම හදාගන්න ඕන.
ஏனையவற்றையும் சீர் செய்ய வேண்டும். அரசு அதிகாரிகளிடம் நாம் கோருவது அரச சேவை கலாசாரத்தை சிறந்த முறையில் சீர் செய்து தாருங்கள் என்பதாகும்.
අපිට රාජ්‍ය නිලධාරී මහත්තුරුන්ගෙන් ඉල්ලන්න තියෙන්නේ අපිට රාජ්‍ය සේවයේ සංස්කෘතිය හොඳට හදලා දෙන්න කියලා.
அரசியல்வாதிகளும் அரச சேவையாளர்களும் தமது அடிப்படையான விடயங்களை சீர் செய்து கொண்டால் மக்களையும் மாற்றத்துக்கு உள்ளாக்கி நாட்டை அபிவிருத்தி செய்து முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும்.
දේශපාලනය රාජ්‍ය සේවයයි මූලිකව හරියට ගොඩනගාගත්තොත් ජනතාවත් වෙනස් කරගෙන රට සංවර්ධනය කරලා ඉදිරියට ගෙනියන්න පුළුවන්. කිසි සැකයක් නැහැ.
அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ලංකාවේ මාධ්‍ය සංස්කෘතියත් මොකද වෙලා තියෙන්නේ?
இலங்கையின் ஊடக கலாசாரமும் சீரழிந்து காணப்படுகிறது.
අනිත් ඒවට කෙල වෙනකොට ඒකටත් කෙල වෙලා තියෙනවා.
சில ஊடகங்கள் யாரையேனும் திட்ட வேண்டும் என்ற நோக்கில் செயற்படுகின்றனர்.
ගොඩාක් මාධ්‍ය මොනවද ඉල්ලන්නේ?
இலங்கையை கட்டியெழுப்ப வேண்டுமெனில் ஊடகங்களுக்கு காணப்படும் பொறுப்பு அதிகமாகும்.
විපක්ෂයට බනින්න ඕන. කාව හරි විවේචනය කරන්න ඕන. හැම මාධ්‍යම නෙමෙයි.
எனவே நாம் விவசாயத்துறையில் புத்தெழுச்சி உருவாக்குவோம்.
ලංකාව ගොඩනගන්න නම් මාධ්‍යවලට තියෙන කාර්යභාරය අති විශාලයි.
நாம் அதிகாரத்துக்கு வந்தவுடனேயே முதலாவது போகம் 2024 2025 ஆண்டு பெரும்போகம்.
ඒ නිසා අපිට කෘෂිකාර්මික ක්ෂේත්‍රයේ නවෝදයක් අපි ඇති කරනවා.
விவசாயிகள் போராட்டம் செய்யவில்லை.
අපි බලයට ආපු පළවෙනි කන්නේ කියන්නේ 2024 25 මාස් කන්නේ.
தமக்கு நெல்லுக்கான விலை குறைவென்று கூறவில்லை. அதற்கு நாம் தீர்வளித்தோம்.
ගොවීන් පෙළපාලි ගියේ නෑ.
இப்போது சிறுபோக நெல் கொள்வனவு ஆரம்பமாகியுள்ளது.
උද්ඝෝෂණ පැවැත්වුවේ නෑ.
நாம் விவசாயிகளிடமிருந்து சொற்ப விலைக்கு நெல்லை கொள்வனவு செய்ய எவருக்கும் இடமளிக்க மாட்டோம்.
තමන්ට වී කිලෝ එකට ලැබුණු මිල මදි කිව්වේ නෑ. ඒක අපි විසඳුවා.
விலையும் சரியாக கிடைத்தது.
දැන් යල් කන්නේ වී මිලදී ගන්න පටන් අරන් තියෙනවා.
உர நிவாரணமும் கிடைக்கும் என்றால் நாட்டின் நீர்ப்பாசன கட்டமைப்பு சீர் செய்யப்படுகிறதென்றால் விவசாயிகளின் எதிர்காலம் குறித்து அச்சப்பட தேவையில்லை.
අපි ගොවියාගේ වී ටික තුට්ටු දෙකට ගසා ගන්න කාටවත් ඉඩ තියන්නේ නෑ. ගොවියාගේ අනාගතය ගැන බය වෙන්න දෙයක් නෑ.